Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆகிறது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். முகூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு 2 முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, 2 முகூர்த்தம் தான் வருது. ஆகஸ்ட் மாசம் அதாவது 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த 2 முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி 14ஆம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த 3 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்கும்னா கன்னி ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க புதன் பகவான் ஆறாவது ராசியா வர்றதுனாலதான் இங்க உழைக்கக்கூடிய குணம் இருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது புதன் அதிபதியா வர்றதுனால என்றுமே ஒரு இளமையான ஒரு தோற்றம் யாருக்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசிகிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்க இருக்கிற இடம் வந்து நல்ல ஒரு சுபிட்சமா வச்சுப்பாங்க. நல்ல ஒருத்தரை சிரிக்க வைக்கக்கூடிய குணம் கன்னி ராசிகிட்ட என்றுமே இளமையான தோற்றம் கன்னி ராசிகிட்ட இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை நல்லா ஆக்டிவிட்டா பண்ணக்கூடிய நபர்கள் கன்னி ராசி என்பர்கள். நல்லா உழைக்கக்கூடிய பக்குவமும் கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய குணம் கன்னி ராசிகிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம எங்கே போனாலும் பாருங்க கொஞ்சம் நாகரிகமா போவாங்க கன்னி ராசிக்காரங்க. பாக்குறதுக்கு வந்து 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் 30 வயசு மாதிரி அந்த தோற்றம் கன்னி ராசிட்டா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்க லக்ன அடிப்படையில இப்ப உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க உங்களுடைய விதி ஜாதகத்துல. ஏன்னா நீங்க கன்னி ராசியா இருக்கலாம், லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த அடிப்படையில எந்த கிரகம் உங்களுக்கு திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. அது நல்ல இடத்துல இருக்குதா இல்ல பலவீனமான இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இது ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி சொல்லி எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் இதை வாழ்நாள் ஃபுல்லா ஃபுல் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான், அதை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப இந்த கன்னி ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலன் இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்குது அது பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து 6ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. அடுத்து 7ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து 11ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து 12ஆம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 17க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு வருவாரு. 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வருவார். 26ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா 26க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 10ஆம் பாவத்துக்கு போவார், கேந்திர யோகத்துல போவார். அதில் எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்த வரையும் பாருங்க, அதாவது இந்த கன்னி ராசி என்பதற்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும் கன்னியை பொறுத்தவரை. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு யோகம் ஒண்ணு இருக்குது. இதுல சிம்ம கன்னிராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம்னா தர்ம கர்மாதி யோகம்னு ஒரு யோகம் ஒண்ணு இருக்குது. நல்லா பாருங்க, உங்களுக்கு 12ஆம் பாவத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறாப்புல இருக்கும். ஆனா இது ஒரு யோகத்தை உணர்ந்து காட்டுது, விபரீத ராஜ யோகத்தை உணர்ந்து காட்டுது கன்னி ராசியை பொறுத்தவரை. நல்லா பாருங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகி 12ஆம் பாவத்துல மறைஞ்சா அது ஒரு விபரீத ராஜயோகம். வக்ரமாகி 12ஆம் பாவத்துல மறைஞ்சா எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது வக்ரமாகி 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாவே அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா புதன் வக்ரமா இருக்கிறார். அப்ப புதன் யாரு மாறி மாறுவார்னா 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனை மாறிடுவார். ஏன்னா உங்களுக்கு சூரியன் நட்பு கிரகம், நல்லா பாத்துக்கணும். உங்களுக்கு எப்போதுமே சூரியன் பக்கத்துலதான் உங்களுடைய ராசி அதிபதி புதன் இருந்துகிட்டே இருப்பார். ஏன்னா அவர் உங்களுக்கு நல்ல கிரகம், அதாவது உங்களுக்கு நட்பு கிரகம். அப்ப என்னைய பொறுத்தவரை கன்னி ராசிக்கு இங்க கெட்ட பலன் இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? கெட்ட பலன் கன்னி ராசிக்கு இல்லை, நிறைய நல்ல பலன் தான் உங்களுக்கு வரும். என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கன்னி ராசிக்கு கொடுத்துருவார். இதுல எந்த ஒரு தடைகளுமே வராது என்னைய பொறுத்தவரை கன்னி ராசி. எல்லாரும் சொல்லுவாங்க 12ஆம் இடத்துல மறைஞ்சிருச்சு, கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல புதன் நல்லா இல்லாட்டினா என்ன பண்ணுவாருன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால்வலி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது மாதிரி ஒரு சில பேருக்கு தான் தடை கொடுப்பார். எல்லாத்துக்கும் அங்கே பலவீனத்தை கொடுக்க மாட்டார். ஒரு அலைச்சலை கொடுப்பாரு, ஒரு குழப்பத்தை கொடுப்பாரு, அரசாங்கம் மூலமா ஒரு இழப்புகளை கொடுப்பாரு. இது மாதிரிதான் கொடுப்பார் கன்னி ராசிக்கு. மற்றபடி பார்த்தா இந்த டைம் நான் என்னை பொறுத்தவரை நான் சொல்லல, விபரீத ராஜயோகம் கண்டிப்பா உண்டு. சூப்பரான ஒரு யோகம், தர்ம கர்மாதி யோகம். 9ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி இணைஞ்சிருந்தா தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமா வேலை செய்யும். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் பயங்கரமா இருக்கும் கன்னிராசி. வெளிநாடு வெளியூர் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. நான் வெளிநாடு போகணும் இல்லை வெளியூர் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கண்டிப்பா அந்த யோகத்தை அழகா அந்த தர்ம கர்மாதி யோகம் அமைச்சு கொடுக்கும்.
தொழில் சார்ந்த விஷயத்துல சூப்பரான ஒரு அனுகூலம் கன்னி ராசிக்கு வரும். தொழில் பண்ணாதவங்கெல்லாம் தொழில் பண்ணாலும் நம்ம லாபத்தை இப்ப கொடுப்பாரு. என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாதுங்க. வேலையில நிறைய பேருக்கு தடை, நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலையில பிரச்சனை, உத்தியோகஸ்தானத்துக்கு சரியா இல்லை. வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இங்க வேலை பார்க்கறதும் சரி, வேலையை கிடைக்காம நிறைய பேர் அலைவாங்க பாருங்க. ஒரு மந்தமான தன்மைகள், தாமதங்கள், குடும்பத்துல ஒரு ஒரு அனுகூலம் இல்லாத தன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கூட்டு தொழில பிரச்சனைகள், பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க. திருமண வாழ்க்கையும் சரியா இல்லை, நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், படிப்பு கல்வியும் எதிர்பார்த்த அளவுக்கு மாணவ மாணவிகள் சிறப்பா இல்லை, கல்வியும் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தா இனிமே தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் வருது கன்னி ராசிக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வந்துடும். நான் சொல்ல அந்த யோகம் மறைமுக யோகம், உங்களுக்கு விபரீத யோகம் வேலை செய்யும். வேலை கிடைக்காதவங்களாம் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பாருங்க, வேலை நிரந்தரமா கிடைக்கும். ஏன்னு சொல்லுங்க, உங்களுடைய ராசி அதிபதி வேலைக்குள்ள அதிபதியான சனி பகவானை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஜாதகத்துல நல்ல தேசாபத்தி இருந்தா அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா கன்னி ராசி கிடைக்கணும். மெயினா அரசாங்க வேலை கிடைக்கணும். ஏன்னா சூரியனும் 17க்கு அப்புறம் வந்து பாக்குறாருங்க. அப்ப சூரிய பகவானும் பார்க்கும்போது இங்க அரசாங்க தொடர்பா கொடுப்பாரு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும். இதுவும் அனுகூலம் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நகை பணம் சீமிப்பு நல்லா இருக்கும். வீடு கட்டாதவங்க இப்ப வீடை கட்ட ஆரம்பிச்சிடணும். கரெக்டா ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் ஆரம்பிச்சிடணும். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே நீங்க பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். திருமணத்துல தடை இல்லை. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு பாதிப்பு இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த பாதிப்பு நம்ம இருக்காது கன்னி ராசியை பொறுத்தவரை. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா குரு உங்களை பார்க்கிறார், திருமணத்துக்குள்ள அதிபதி உங்களை பார்க்கறதுனால சொல்றேன். திருமண சார்ந்த விஷயம், முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் சரி, எல்லாமே ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நல்ல அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ண தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்ப சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி எல்லாமே சனி பகவானை பாக்குறாங்க. ரெண்டு கிரகம் சேர்ந்து பாக்குது, அதனால சொல்றேன். அப்ப நல்ல ஒரு அனுகூலம் வரும். மாமியார் மாமியார் உறவுகள் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். Commission agency, ITI field, share marketing, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும்.
நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறவங்க வெளிநாட்டில் உள்ளவங்க லாட்ரி யோகம் 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை தசாபுதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். இப்ப மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயமும் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்க தைரியத்தை அனுகூலம் கண்டிப்பா வருது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்திரத்துல பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வருது. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போறது கொஞ்சம் தவிர்த்துருங்க ஆகஸ்ட் 17க்கு அப்புறம். ஆனா இடம் விட்டு இடம் போறது, இடமாற்றங்கள், ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனா நல்ல அனுபவத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம் சார்ந்த விஷயம், தொழில் மாற்றம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர் நீங்க தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஒரு அமைதியான சிந்தனை வரும். எந்த வேலையிலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மந்தமான தன்மை இருந்தாலும் சரி, படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் அனுகூலம் வருது, அரசியல் மூலம் அனுகூலம் வருது. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்குது. எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் தைரியமான குணம் இருக்கும். நல்ல ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாம எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய பொருள் யாருன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்க தான். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உங்களுக்கு குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். மெயினா கட்டிட வேலை, போலீஸ் வேலை, மருத்துவர், இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, படிப்புகள் எல்லாம் ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுத்துருவாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். ஒரு அமைதியான சிந்தனை வரும், அனுகூலமா வரும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவம் கிடைக்கும் உங்களுக்கு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.